ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா டெஸ்ட் அணியில் ஏன் இன்னும் இவங்களை வச்சிட்டு இருக்கீங்க, முதல்ல இவங்களை தூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக இந்த தொடர் தோல்விக்கு காரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா எதிரான இந்தியா தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோபத்துடன் பேசியிருக்காரு பாகிஸ்தான் முன்னாள் வீரர் Afridi. இந்த போட்டி குறித்து, தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா பார்த்தீங்கன்னா 5th test போட்டி தோத்துச்சு. இந்த தொடரை 3-1ன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி வின் பண்ணிட்டு பார்டர் கவாஸ்கர் டிராஃபி 10 ஆண்டுக்கு அப்புறம் கைப்பற்றிட்டாங்க. அது குறித்து Afridi என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் பாகிஸ்தான் வீரர், இந்திய அணியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு தரீங்க? அது சீனியர் பிளேயராக இருக்கட்டும், ஜூனியர் பிளேயராக கூட இருக்கட்டும், நல்லா விளையாடினா மட்டும் தான் அணியில் வாய்ப்பு கொடுக்கணும். அதனால் இந்திய அணியில் நிறைய இளம் வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார், ருத்ராஜ் கைக்வாட் போன்ற நல்ல நல்ல வீரர்கள்லாம் இருக்காங்க. ஏன் இந்திய அணியில் அவங்களுக்கு டெஸ்ட்டில் வாய்ப்பு தர மாட்டீங்க? இவங்களை டெஸ்ட்டிலேருந்து முதல்ல மாற்றுங்க. கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு அணியாக வரும். அடுத்து இங்கிலாந்து பெரிய சீரீஸ்லாம் இந்திய அணிக்கு இருக்குது. அதுக்கு முக்கியமாக இவங்களெல்லாம் மாற்றினா மட்டும்தான் முடியும். அதேமாரி பும்ரா என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. இந்த டெஸ்ட் தொடரில் நான் முக்கியமாக பார்த்தது பும்ரா தான், ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. பும்ராக்கு என்னோட பர்சனலாக நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Afridi, முன்னாள் பாகிஸ்தான் வீரர் Afridi பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம், கொஞ்சம் திட்டிருக்காருன்னே சொல்லலாங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா 5th போட்டியில் ட்ராப் ஆனார். அவர் ஸ்டார்டிங்லேருந்தே ஆடுறதில்லை. ஒரு 2 போட்டி ஒரு போட்டி ஆடாத போது நிற்க வச்சுட்டுக்கணும். அவர் லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்க, ஓகே. நிறைய இள வீரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. சஃப்ராஸ் கான்லாம் நல்லா பண்ணார், அவருக்கு கடைசி வரைக்கும் வாய்ப்பு தரலை. அதனால் ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு ஃபார்ம் அவுட் பேட்ஸ்மேன் நம்ம வச்சு விளையாடினால. கண்டிப்பாக இந்திய அணி திருந்தனுங்க, திருந்தி எதனா ஒரு நல்ல சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கம்பீர் டீம் செலெக்ஷன்லாம் ரொம்ப ஒரு ஒஸ்ட்டாக இருக்குங்க. இள வீரருக்கு வாய்ப்பு தரல, அவருக்கு பர்சனலாக யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு தர்றாரு. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ராகுல் டிராவிட், ரவி சாஸ்திரி ஹெட் கோச்சாக இருக்கும்போது பயங்கரமாக இந்திய அணி எப்படி சொல்கிறது, கப் அடிக்கலாம் கூட ஒரு பார்த்தாலே பயப்படுவாங்க. World cup, T20 world cup Gautam Gambhir அடிச்சு கொடுத்தாரு, ஓகே. இருந்தாலும் முன்ன இந்த டீம்லாம் செம்ம பர்ஃபெக்டாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு இதுதான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பும்ராவே தொடருவாரா, தொடர்ந்து கேப்டனாக இருப்பாரா டெஸ்ட்டில், இல்லை ரோஹித் சர்மா மீண்டும் வருவாரா எதுன்னு புரியல. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா, விராட் கோலி இன்னும் இந்திய அணியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்திய அணியில் இன்னும் யாரெல்லாம் வரலாம், இந்த ஆஸ்திரேலியா சீரீஸை ஜெயிச்சது நீங்கள், ஆஸ்திரேலியா ஜெயிச்சது இந்த சீரீஸை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.